எப்படி பாராளுமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பற்றியோ உயர்நீதிமன்ற நீதியரசர்களை பற்றியோ பேசக்கூடாது, அதே மாதிரி ஒரு சட்டமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்தை பற்றி, நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி அங்கே அவங்க வந்து பேசக்கூடாது, விமர்சிக்கக்கூடாது. அது வந்து தனி வரம்புக்கு உட்பட்டது. அப்படி செய்தால் அவர்கள் வரம்பை மீறுகிறார்கள் என்று பொருள். ஒரு சட்டமன்றம் அதனுடைய தொடர்கள் எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கான சட்டம் ஏற்கனவே மிக தெளிவாக இருக்கிறது. அது மட்டும் அல்ல, காலப்போக்கில் அவர்கள் புதிது புதிதாக சட்டங்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதுவும் அதற்கான ஒழுங்குமுறைகள் இருக்கின்றன, அதற்கான நெறிமுறைகள் இருக்கின்றன, அதற்கான பைலாஸ் இருக்கு, நிறைய இருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் அவை வழிநடத்தப்பட வேண்டுமே தவிர நீதிமன்றம் அதில் தலையிடக்கூடாது என்பதை பிரிவு 211, 212 மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சட்டமன்றம் தன்னுடைய எல்லைக்குள்ளால் அது ராஜா, நீதிமன்றம் தன்னுடைய எல்லைக்குள்ளாடி அது ராஜா. அந்த நீதிபதிகளுக்கு சம்பளம் இங்கே இருந்தான் போகும், மாநில அரசுடைய கருவூலத்தில் இருந்தான் போகிறது. அதனால அங்கே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது. இருந்தாலும் ஒருவர் ஒருவருடைய சுதந்திரத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு இந்த ரூல் ஆஃப் law என்று சொல்லப்படுகிற சட்டத்தின் ஆட்சி சரிவர நடைபெறுவதற்கு தடையாக இருந்துவிடக்கூடாது. அதனால தான் இந்த கண்டிஷன் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்காக வந்து ஒரே அடியாக நாங்கள் சுதந்திரமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு தவறு செய்வதற்கான எந்த அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது. அப்படி அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களை தண்டிப்பதற்குரிய அதிகாரம் ஒரே ஒரு ஆளுக்கு தான் உண்டு. யாருக்கு? நமக்கு. அவங்களுக்கு வேற யாரும் அவங்களை தண்டிக்க முடியாது. அந்த சட்டமன்ற உறுப்பினரையோ அந்த நீதியரசரோ அந்த தவறுகளை செய்கிறார் என்றால் அவர்களை தண்டிக்கிற அதிகாரம் குடிமக்களுக்கு தான் உண்டு. நம்ம தண்டிக்க முடியாது அவங்கள. அந்த சட்டமன்ற உறுப்பினரை அடுத்த தடவை நம்ம அந்த எலெக்ட் பண்ணாமல் இருக்கலாம் அவர்களை. நீதியரசர் அதுவும் செய்ய முடியாது. ஆனால் மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள் என்று தெரிகிற பொழுது கண்டிப்பாக அவங்க யாரும் அந்த தவறுகளை செய்வதற்கு அஞ்சுவார்கள். நாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் ஜனநாயகம் தோற்று போய்விடும். எனவே விழித்தெழுவோம், உயிராற்றலோடு இருப்போம், ஜனநாயகத்தையும் உயிராற்றலோடு வைத்துக் கொள்வோம்.